அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கிடைத்த அறுவடைகள் இது. நிறைய கிடைச்சது வந்து நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி பதினோரு பூக்கள் கிடைச்சாங்க. ரெண்டாவது வெள்ளை கலர் செம்பருத்தி அது ஒரு பன்னெண்டு பூக்கள் கிடச்சி சாரி பத்து பூக்கள் கிடைச்சாங்க. சிகப்பு கலரில் மூணு வித வெரைட்டி அது ஒரு பதினஞ்சு கிடச்சாங்க. சாண்டல் கலர் ஒரு ஒம்பது கலர் கிடச்சிருந்தாங்க. மினியேச்சரில் மூணு பூ மட்டும் கிடச்சிருந்தாங்க. அப்படியே சங்கு பூக்கள், காகரட்டா, நித்திய மல்லி, எல்லோ கலரில் ஒன்று, லாவெண்டரில் ரெண்டு, அடுக்கு செம்பருத்தியில் டார்க்கு ரெட்டு ரெண்டு, பிங்க்கு ஒன்று. இவ்வளோ இன்றைக்கி அறுவடை கிடச்சது காலையில். மற்ற பூக்கள்லாம் பறிக்கலை, இது தான் பறிக்க முடிஞ்சது. அதுக்குள்ளே வெயில் ரொம்ப வந்தாச்சு, இறங்கி வந்துட்டேன் நான். அப்படியே நம்ம இன்றைக்கி செம்பருத்தி செடிகளை பற்றி தாங்க இன்றைக்கி. நல்ல வெயிலை தாங்கி மழையை தாங்கி எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய செடி வகையில் செம்பருத்தி பூச்செடி. இந்த லாவெண்டர் பூக்கள் செடி வந்து பூக்கள் வந்து கீழே இறங்கவே இறங்காது, காம்புக்கு இடையிலே மொட்டுக்கள் வந்து பூக்கள் வரும். எல்லாமே நம்ம நிறைய கட்டிங் போனதுக்கு அப்புறமும் நம்ம செடிகளுடைய பூக்கள் பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கட் பண்ணி விட விட பூக்கள் நல்லா வரும்னு தெரியுது நமக்கு. இன்னமும் நான் கவாத் பண்ண வேண்டிய செடிகள் செம்பருத்தியில் நிறைய இருக்குது. ஓவர் ஹைட்டாக போயிட்டுருக்காங்க. ஆனால் கட் பண்ண ட்ரை பண்ணும்பொழுதெல்லாம் ஒவ்வொரு கிளையிலும் ரெண்டு பூக்கள் மூணு பூக்கள் இருக்காங்க. மொட்டுக்கள் இருக்கும்போது நம்ம பறிக்க வேண்டாம்னு சொல்லி கட் பண்ணாமல் இருக்கேன் நான். எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாங்கள் டெய்லி மாடி வீடு நான் கோவிலுக்குன்னு கொடுப்பேன். இப்போ நாங்கள் மூணு பேராக ஷேர் பண்ணிக்கிறோம். சில நாட்களில் கோவிலுக்கும் கொடுத்து அனுப்புகிறேன். நாலு வீட்டுக்கு தேவையான பூக்கள் நம்ம தோட்டத்தில் பூத்துட்டே தான் இருக்குது. மாவு பூச்சி தொல்லையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அது எந்த முறையில் க்ளீன் பண்ணன்றது உங்களுக்கே தெரியும். நேற்று நான் பண்ணது ஒரு பெஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, எல்லா செடியிலையும் ஃபோர்ஸாக தண்ணி அடித்து விட்டுட்டேன். தண்ணி அடித்து விட்டுட்டு மாவு பூச்செல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. சரி, கீழே விழுந்த பூச்சை நம்ம அப்படியே விட்டால் தண்ணியில் போயிட்டு எங்கேயாவது வந்து மறுபடியும் வரும்னு சொல்லிட்டு டெரா ஆக்ஷன் அது வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் தெளித்து கீழெல்லாம் தெளித்து விட்டுட்டேன். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். நல்ல பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆகுது. நீங்களும் வீட்டில் நம்மளால் உரங்கள் தயாரிக்க முடியாதவங்க டெரா ஆக்ஷன் வாங்கிக்கோங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். பாருங்கள், நம்ம செடிகளுடைய வளர்ச்சிகள் பாருங்கள். என்னை விட ஹைட் ஆகிட்டாங்க. நானே கொஞ்சம் சரி கரெக்டான ஹைட்டு தாங்க, ரொம்ப ஹைட்டும் இல்லை ரொம்ப குள்ளமும் இல்லை. இருந்தாலும் என் செடிகள் என்னை விட ஒரு அடி அதிகமாகவே வளர்ந்துருக்காங்க. கைக்கு எட்டலை, எட்டி தான் பறிக்கிற மாதிரி இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பறிக்க பறிக்க ஆசையாக இருக்குது. ஆனால் பறிக்க தாங்க முடியல, வெயில். இப்போ எட்டரை மணிக்கே வந்து வெயில் வந்தது. நான் காலைல ஆறு மணிக்கே டெய்லி மாடிக்கு போயிடுறேன். எட்டு எட்டே காலுக்கே வந்து நம்மளால் நிற்க முடியாத அளவுக்கு வெயில் வந்துடுது. ஆக்சுவலாக வாக்கிங் போகணும்னு நினச்சி போகிறேன், வாக்கிங் போகவே முடியலைங்க அந்த பூவை பார்த்த உடனே.
பூக்களை பார்த்தா வாக்கிங் எங்கெங்கே போக முடியுது, பூக்களை தான் பார்க்க முடியுது. அப்படியே பாருங்கள், இந்த மாவு பூச்சை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்ல ஃபோர்ஸாக அந்த கிளைகளில் தண்ணி அடித்து விட்டுடணுங்க. பூக்கள், இலைகள், கிளைகள்னு பார்க்காம எல்லா இடங்கள்லையும் நம்மளால் எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்க முடியுமோ அடிச்சிடணும். ஆனால் அடிச்சுட்டு அந்த மாவு பூச்சி கீழெல்லாம் விழுந்திருக்கும். நம்ம வச்சுருக்க க்ரோ பேக்கோ பேஸ்கெட்டோ எதுலேயோ விழுந்திருக்கும். நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணி அடிச்சுட்டு அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் தயாரிக்கிற உரங்கள் நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். இல்லையா அவங்களால வீட்டில் தயாரிக்க முடியல, டைம் இல்லைன்னா டெரா ஆக்ஷன் அது கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்குறதுன்னு அதையும் பார்க்கலாம். நம்ம ஃபுல்லாக பாருங்கள், இப்போ மாவு பூச்செல்லாம் கொட்டியாச்சு. அப்படியே கொஞ்சம் பூக்கள் பறிச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மருந்து அடிக்கலாம். பறிப்போமா பூக்கள்ன்ற மாதிரி பறிச்சுட்டே இருந்தாலும் பூக்கள் வந்துட்டே தாங்க இருக்குது. உண்மையிலே சொல்கிறாங்க, பூக்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ நம்ம பார்க்கும்பொழுது. இப்போ அவ்வளோ டயர்டாகிடுதுங்க, அவ்வளோ பூக்கள் கொடுக்குறாங்க. பறிச்சுட்டு கீழே வரும்பொழுது யாருடா காஃபி போட்டு கொடுப்பான்ற மாதிரி அப்படி இறங்கி வரோம். அவ்வளோ பூக்கள் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் நான் ஒரு சைடு பறிக்கிறேன், ஹஸ்பண்ட் ஒரு சைடு பறிக்கிறாரு. ஃபஸ்ட்டு மாடி வீட்டில் பறிப்பாங்க, இப்போ அவங்க பறிக்கல, கொஞ்சம் உடம்பு முடியல, நான் தான் பறிக்கிறேன் ஃபுல் பூவையும். அதனால் ரெண்டு ஹவர் ஆகுது, கண்டிப்பாக ரெண்டு ஹவருக்கு மேலே தாங்க ஆகுது பூ பறிக்க. மல்லிப்பூ எல்லா பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீசன் கொடுத்துட்டாங்க. ஜாதி மல்லி, இருவாச்சி, நித்திய மல்லி, முல்லை மல்லி எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி சங்கு பூக்கள் எல்லாமே கொடுத்துட்றாங்க. செம்பருத்தி பூக்கள் நம்ம வீட்டில் இருக்க ஒரு எத்தனை செடி நான் இன்னும் கவுண்ட் பண்ணல, அது ஒரு கவுண்ட் பண்ணி ஒரு நாள் வீடியோ போடுறேன். அதில் எத்தனை செடியில் பூக்கள் பூத்துருக்காங்கன்றதையும் நான் கவுண்ட் பண்ணி போடுறேன் வீடியோ. நான் எனக்கே மறந்து போச்சு எத்தனை செடி வீட்டில் இருக்குன்னு. ஏன்னா அவ்வளோ செடி நான் வாங்கி வச்சுட்டே இருக்கேன். நான் சில செடிகளில் வந்து இப்போ தான் பூக்கள் பூத்து நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அவங்களாம் இன்னும் பூக்கள் கொடுக்கல. அதில் அடுக்கு மஞ்சள் கலர் செம்பருத்தி, அடுக்கு ஃபேண்டா கலர் செம்பருத்தி பூக்கள் இப்போ தடுமாறிட்டு இருக்காங்க கொஞ்சம். அதே மாதிரி நம்ம நாட்டு வெரைட்டிலேயே வந்து ஒரு நூறு பூக்கள் மொட்டுக்கள் கிடைக்கும் செம்பருத்தி செடி. அவங்களும் இப்போ கட் பண்ணி விட்டு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் அவங்கெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால் பறிக்க தான் முடியுமான்னு தெரியலங்க.
எவ்வளோ பூக்கள் பாருங்கள். ஃபேண்டா கலர் ஜிமிக்கி செம்பருத்தி ரெண்டு செடி பூக்கள், ரெண்டு செடி இருக்குது நம்மக்கிட்ட. லாவெண்டர் கலர் ஒன்று தான் இருக்குது, ரெண்டு வச்சுருந்தா ஒன்று காஞ்சிடுச்சு. நாட்டு செம்பருத்தி ரெட் கலர் தான் நிறைய செடி வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சாமிக்கும் நல்லது, நம்ம எல்லாருமே அதை கேட்குறாங்க. அடுத்து இந்த டெரா ஆக்ஷன் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி அடிச்சிட்டோம். தண்ணி அடிச்சுட்டு பூக்கள் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி எங்கெங்கே அடித்தோமோ அங்கே எல்லா இடங்கள்லையும் ஃபுல்லாகவே நான் தண்ணி எப்படி ஸ்ப்ரே பண்ணனோ அதே மாதிரி தாங்க டெரா ஆக்ஷனையும் ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். அது வந்து கொஞ்சம் நிறையா பட்டுச்சு. இது வந்து நம்ம வாட்டர் கேனில் நான் ஓட்டை போட்டுட்டேன். எனக்கு ஸ்ப்ரேயர் செட் ஆகுறது கிடையில கிடைக்கல, சாரி செட் ஆக மாட்டேனுது. அதனால் நான் வாட்டர் பாட்டில் நிறைய ஹோல்ஸ் போட்டு அப்படியே நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் கீழே கொஞ்சம் அப்படியே தெளித்து விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த பூச்சிகள்லாம் கீழே விழுது இல்லையா, அதனால நமக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேறு பகுதியிலையும் மேலே கொஞ்சம் அந்த க்ரோ பேக்கில் நான் தெளிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பூச்சி தாக்குதலேருந்து நம்ம செடியை காப்பாற்றிடலாம். என்னுடைய கத்திரிக்காய் செடியில் இப்போ பூச்சி தாக்குதலே இல்லைங்க. அதே மாதிரி கொஞ்சம் நான் இப்போ எல்லாம் வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன். செம்பருத்தியெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ரெண்டு செடியில் தான் வந்து பூச்சி தாக்குதல் நிறையா வருது. மற்ற செடிகள் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதனால் இவங்களெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.